அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு ஒரு நுணுக்கமான பதிவு. ராகு கேது எங்கே இருக்கக்கூடாது, இருக்கக்கூடாதுன்னு சொல்லவே முடியாது. கட்டத்துல வந்து என்ன சார் பிறப்பு அப்படின்னு வந்து சார் இருக்கும். இதனால் என்ன தாக்கங்கள் வந்து ஏற்படும், இதனால் என்ன தாக்கங்கள் ஏற்படும், இதனால் என்ன பிரச்சனைகள் ஏற்படும் அப்படிங்கிறத எல்லாரும் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்ப ராகு கேது வந்து என்ன சொன்னான்னா, ஒரு கட்டத்தின் வந்து ஆரம்பத்துல ஒன்னாம் பாதத்துல இருக்கக்கூடாது. ராகுவா இருக்கட்டும் கேதுவா இருக்கட்டும் ஒரு கட்டத்துல இருக்கணும். இப்ப மேசம்னா அசுபதி ஒன்னாம் பாதத்துல இருக்கக்கூடாது. அதற்கடுத்து என்ன சொல்றான்னா வந்து கார்த்திகை நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்துல கடைசி பாதத்துல இருக்கக்கூடாது. இருந்தால் இருந்தா என்ன சொல்றான்னா வந்து வெறி ஏற்படுத்தி விட்டுருவான். அந்த ஆரம்பம் ஆரம்பம் என்று சொல்லக்கூடிய முதல் பாதத்தில் இருந்தால் அது சார்ந்த வந்து அந்த கட்டத்தின் சார்ந்த ஆசை அதுல வந்து பயங்கரமான வெறி ஆயிரும். அதே சமயத்துல கடைசி பாதம் ஒன்பதாவது பாதம், ஒவ்வொரு கட்டத்தின் வந்து ஒன்பதாவது பாதமும் ஒவ்வொரு கட்டத்தின் முதல் பாதத்தில் இருந்தாலும் அங்கே வந்து என்ன சொல்லலாம்னா வந்து பயங்கரமான ஒரு புச்சு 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 நீ அரிக்கக்கூடிய தன்மையில உட்காந்துருவாங்க. அப்ப அந்த அந்த காரகம் சார்ந்த உறவு உறவு மேல வந்து என்ன சொல்றேன்னா என்ன அதிதீகமான காதல், பொருள்னா பொருள் மேலான அதிகமான காதல், உயிர் என்று சொன்னால் அந்த உயிர் மீதான அதிகமான காதல். எப்பயுமே அளவுக்கு மீறினால் வந்து அமிர்தமும் நஞ்சு என்று சொல்லக்கூடிய சாஸ்திரத்தை வந்து இந்த ராகு கேதுகள் வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டார். அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சியா அப்படின்னா நோ, நாங்க இப்படித்தான் இருப்போம் அப்படிமா. அது அவங்களுடைய இயற்கையின் கேரக்டர். அப்ப நம்ம என்ன செய்யணும், இது இந்த மாதிரி அதிதீகமான ஒரு காதலோ அதிதீகமான ஒரு பொருள்காரகமான சம்பந்தமான ஒரு ஒரு உணர்வுகள் நாம் ஏற்படும் போது அதனால் கண்டிப்பாக என்ன சொன்னான்னா வந்து அது இந்த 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 ரெண்டு கிரகத்திற்கு என்ன சொன்னான்னா அந்த அதன் மேல் அதிதீகமான பற்று, அதிகமான பற்று. இது ஒவ்வொரு இடத்துக்கும் நீங்க செக் பண்ணி பாருங்க, நூறு பெர்சன்ட் இதெல்லாம் உண்மை. நூறு பெர்சன்ட் அவங்கள மாதிரி வந்து என்ன சொன்னா கொடுமைப்படுத்துகின்ற, கொடுமைப்படுத்துறது இல்லை, அது வந்து அப்படித்தான் இருக்கும். நம்ம ஒரு கிரகத்தை கொடுமைப்படுத்துறதுன்னு சொல்லக்கூடாது, நமக்கு அந்த உரிமை கிடையாது. என்னுடைய காரகத்தை நான் செய்கிறேன் அப்படின்னா, என்னுடைய காரகம் என்னுடைய கேரக்டர் இது, என்னுடைய கேரக்டரை வந்து நீ எப்படி மாத்தலாம் அப்படிமா, உன்னால மாத்த முடியாது, நான் இப்படித்தான் அப்படிமா. அதான் ராகு கேது.
அப்ப நீங்க என்ன செய்யணும்னா, ராகு அந்த ஆரம்ப புள்ளியிலையும் கடைசி புள்ளியிலையும் உட்கார்ந்திருந்தால், கேது ஆரம்ப புள்ளியிலையும் கடைசி புள்ளியிலும் உட்கார்ந்திருந்தால், ராகுக்கு என்ன ஆசை? அதிக ஆசை. கேதுக்கு என்ன சொன்னான்னா வந்து மண்டு கணக்கா உட்கார்ந்துருக்குது. அப்ப என்ன ஆகும்? அதுலயும் பேர் கெட்டு போயிடும். நீ அதிகமா ஆசைப்பட்டாலும் பேர் கெட்டு போகுது. குறைவா ஒண்ணுமே இல்லைன்னா, ஒண்ணுமே இல்லாம வந்து ஒரு மனுஷன் வந்து என்ன சொன்னா, அந்த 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 கேது இருக்காரு, ஆரம்ப புள்ளியில இருக்காரு, அந்த நாலாம் பாவம் என்று சொல்ல பற்று பாசம் எதுவுமே இல்லாம, தாய் மேல் பற்று இல்லாமல் இருந்தாலும் என்ன அந்த தாய் என்ன நினைப்பா, பெத்த பெத்தனடா என்னடா செய்யற அப்படிம்பா.
பாவத்துல வந்து புள்ளி இருக்காங்க. குடும்பத்தின்
சரி, குடும்பம் ஒரு வீடு உருவாக்கும், ஒரு வாசலை உருவாக்கும், ஆஹ் அப்படிங்கிற மாதிரியே இருக்கும், அப்படியே இருக்கும்.
ஏது?
அப்ப நீங்க என்ன செய்யணும்னா, கேது அந்த ஆரம்ப புழு பாதத்திலும் கடைசி பாதத்திலும் இருந்தால் அந்த பாவத்தில் வந்து நீங்கள் என்ன செய்யணும், ஆசையை கொஞ்சம் அதிகமா வளர்த்துக்கிடுங்க, வளர்த்துருங்க. அப்பதான் அந்த இடத்துல நீங்க கெட்ட பேர் வாங்காம இருக்க முடியும். அதே சமயத்துல ராகு ஒன்னாவது பாதத்திலும் கடைசி பாதத்திலையும் இருந்துச்சுன்னா அந்த பாவத்தோடைய ஆசை ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வந்து என்ன சொன்னா பொங்கும். ஆனால் லிமிட்டடாக வந்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்படி லிமிட்டடாக வைத்துக் கொள்ளும் போது என்ன நடக்கும், நீங்கள் வந்து சமநிலை பெற்று விடுவீர்கள். அப்ப ஒரு கிரகம் நின்றதோடைய ஆதிபத்தியம் அதிகமாக ஆசை பிடிக்க வைக்கிறது, இன்னொரு கிரகம் நின்ற ஆதிபத்தியம் என்ன செய்யுதுன்னா அது ஆசை இல்லாம கேது என்ன சொன்னா விரக்தி. அப்ப அந்த கட்டம் வந்து என்ன சொன்னா நம் நம்ம பிறப்பின்படி நமக்கே தேவைப்படும். ஆமா, நமக்கே தேவைப்படும். சுகஸ்தானத்துல போய் கேது இருந்து அது ஒன்னாம் பாதத்திலே கடைசி பாதத்திலே இருந்தாங்கன்னா காலையில பல் தேய்க்காம சோறு தின்னா எப்படி இருக்கும், உடம்பு கெட்டு போயிடும். சுகஸ்தானம், உடம்பு என்பது ஒரு நாலாம் பாவம் என்பது சுகஸ்தானம். அப்ப அந்த சுகஸ்தான நிகழ் இப்ப சொல்லக்கூடிய குடும்பம் சார்ந்த விஷயம் பற்று பாசம் இல்லாமல் இருந்தால் என்ன செய்யறது? அதான் ராகுவுக்கு அதிக ஆசை, கேதுவுக்கு என்ன ஆசையே இல்லாமல் இருத்தல். அப்ப இது என்ன சொன்னா, கேது நின்ற இடத்தில் இருக்கின்ற ஆசையை வந்து என்ன சொன்னான்னா அதிகமாக்கி அதை சமன்படுத்தணும். ராகு இருக்கின்ற இடத்தின் ஆதிபத்தியத்தை ஆசையை குறைத்து அதை சமன்படுத்தணும். இப்ப புரிஞ்சிருச்சா? அதுக்கு அடுத்து என்ன சொல்றான்னா வந்து சுக்கிரன் ராகு சம்பந்தப்பட்டு விட்டால் திருமணத்துல கண்டிப்பா பிரச்சனை தான். சுக்கிரன் ராகு வந்து ஒரு ஜாதகத்தில் எப்படியோ சம்பந்தப்பட்டுச்சுன்னு வைங்க, திருமணத்தில் பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும்.
அதற்கடுத்து சூரியன் ராகு சம்பந்தப்பட்டு விட்டால், இந்த சூரியன் ராகு சம்பந்தப்படுறதெல்லாம் எப்படி சம்பந்தப்படும்? சூரியன் நின்ற இடத்திற்கு ஒன்னு அஞ்சு ஒன்பது ஏழில் வந்து ராகு இருந்தால் சம்பந்தம் தான். இது நாடி ஜோதிட விதிகள் படி கண்டிப்பா கண்டிப்பா உண்டு. அப்ப சூரியன் ராகு சம்பந்தப்பட்டால் குழந்தையால் பிரச்சனை, தந்தையால் பிரச்சனை, பூர்வீகத்தால் பிரச்சனை வந்துடும். அப்ப நம்ம கவனமாக இருக்கணும். புதன் ராகு வந்து ஒரு ஜாதகத்தில் வந்து சேர்க்கை இருந்தால் சேர்க்கை இருந்தால் நிலம், காதல், குழந்தை, அதுவும் பெண் குழந்தையால் பிரச்சனை வந்துடும். புதன் ராகு சேர்க்கை நிலத்தால் பிரச்சனை, காதலால் பிரச்சனை, மகளால் பிரச்சனை. மகள் மகள் அல்லது மகளை எடுத்துக்கலாம். அப்ப கல்யாண வாழ்க்கையில் காதல் இந்த மாதிரி கத்திரிக்காயில கொண்டு இழுத்து விட்டு நம்மளை போய் வந்து சொன்னா பஞ்சாயத்து பண்ண வேண்டிய சூழ்நிலை, அவமானப்பட வேண்டிய சூழ்நிலைகளை ஏற்பட்டு. குரு கேது சேர்க்கை, குரு கேது சேர்க்கை கேரக்டர்ல பிரச்சனை வச்சிடும். பரிச்சத்து பாருங்க. குரு கேது கே சேர்க்கைக்கு அது நல்ல கோடீஸ்வர யோகம் என்று சொல்லுவது உண்மைதான். கோடீஸ்வர யோகத்தை கொடுத்தும் ஒரு அவயோகம் என்பது ஒன்று உண்டு. எது நன்மை கிடைக்கிறதோ அதற்கு எதிரான ஒரு தீமையும் வந்து கண்டிப்பா ஒரு கிரக சேர்க்கையால் யோகம் அப்படிங்கிறது உண்டு. ஒரு கிரக சேர்க்கையால் அதற்கு எதிரான வினையும் உண்டு. அப்ப குரு கேது சேர்க்கை கேரக்டர்ல பிரச்சனை வச்சிருவோம். கவனிச்சு பாருங்க. ஏன்னா குருவுக்கு குருவோடு கேது, குருவுக்கு ஒன்னஞ்சு ஒன்பது ஏழில் கேது, இது கேரக்டர்ல பிரச்சனை வரும். அதுல கவனமா இருந்துக்கிடணும். சனி கேது தொடர்பு, சனி கேது தொடர்பு தொழில்ல பிரச்சனை வந்துடும். கண்டிப்பாக தொழில்ல பிரச்சனை வந்துடும். சந்திரன் ராகு கேது, சந்திரன் சந்திரனோடு ராகு, சந்திரனோடு கேது, அம்மாவுடைய வாழ்க்கை பிரச்சனை சரியில்லை அப்படின்னா ஒரு குழந்தையுடைய ஜாதகத்துல சந்திரன் கேது சேர்க்கை, அம்மா அம்மாவை வந்து அம்மா அப்பாவை வந்து என்ன வெட்டி போட்டான், வெட்டி கொண்டுட்டான். அம்மா விதவை. யாருடைய ஜாதகத்துல? மக ஜாதகத்துல சனி கேது சேர்க்கை, சாரி சந்திரன் கேது சேர்க்கை. அப்ப அம்மா வாழ்க்கை சரியில்லைன்னு ஆகணும். அப்ப அப்பாவை வந்து ஒரு பிரச்சனையில வந்து என்ன சார் தலையை துண்டா அறுத்துட்டாங்க. இது நடந்த விஷயம். எங்க ஊர்ல இருந்து ஒரு பத்து கிலோமீட்டர்ல நடந்த விஷயம். அந்த குழந்தையுடைய ஜாதகத்தை கொண்டாந்து கொடுத்துச்சு. என்ன கேஸ் நடந்துட்டு இருக்கு? கொலை பண்ண ஃபர்ஸ்ட் அக்யூட்டிஸ்ட் வந்து செத்துட்டான். எப்படி பாருங்க, அந்த கர்மாவெல்லாம் அப்படியே ஆட்டோமேட்டிக்கே வந்து என்ன சொல்லலாம்னா வந்து வேலை செய்யும். எப்பயுமே ஒரு ஜாதகத்தில் ஒரு கிரகத்திற்கு ரெண்டு எட்டில் ராகு இது இருக்கக்கூடாது.
ஒரு கிரகத்திற்கு ரெண்டு எட்டில் ராகு கேதுகள் இருக்கக்கூடாது. இருந்தால் வந்து அந்த கிரகத்தால் போராட்டம் தான், அந்த கிரகத்தால் போராட்டம் தான். அந்த கிரகத்தை இவன் போராட வைப்பான். ஏன்னா வந்து இப்போ சூரியனுக்கு ரெண்டில் கேது, எட்டுல ராகுன்னு என்ன சொல்றான்னா அப்பாவுடைய உறவை கெடுத்துருவான், அப்பாவை கெடுத்துருவான், பூர்வீகத்தை கெடுத்துருவான். இதெல்லாம் உண்மைன்னா அப்பட்டமான நூறு பெர்சன்ட் உண்மை. அதுல எல்லாம் மாத்தெல்லாம் முடியாது. இதுதான் கர்மாங்கிறதுங்க, வேற ஒண்ணுமே கிடையாது. இந்த உலகத்தில் வந்து என்ன சொன்ன, இந்த கிரகங்களை நம்ம நேரா நேரா இருக்கா இல்லையான்னு பார்க்கல பார்க்கலாம் கிடையாது. நம்ம எந்த கிரகத்தை பார்த்திருக்கோம்? சூரியனையும் சந்திரனையும் பார்த்திருக்கோம். இதுதான், அதை தொட்டு கூட பார்க்க முடியல, தூரத்துல இருந்து பார்த்திருக்கோம். ஆனால் இதை அப்ளிகபிள் பண்ணும் பண்ணி பார்க்கும்போது, இதை நம்மோடு ஒத்து பார்க்கும்போது, நமக்கு இந்த இடத்துல கிரகம் இருக்குது, இதனால் நம்ம என்ன கஷ்டத்தை அனுபவிச்சோம் என்று சொல்லக்கூடிய ஒரு அப்ளிகபிள் என்று சொல்லக்கூடிய ஒப்பீடு செய்து பார்க்கும்போது அத்தனை உண்மையாக இருக்கிறதே. நம்ம என்ன பண்றது? நாம அதை நம்பித்தான் ஆகணும், நம்பித்தான் ஆகணும். அப்ப நம்பித்தான் ஆகணும். அப்ப நம்பிக்கை தான் ஜோதிடம், நம்பிக்கை தான் வாழ்க்கை, நம்பிக்கை தான் எல்லாமே. அப்ப இதுல வந்து என்ன சொன்னான்னா, ஆதாரத்தை வந்து என்ன சொன்னா உங்களுக்கு கையில கொடுக்க முடியாது. ஆதாரம் எங்க இருக்கிறது அப்படின்னு கேட்டா வந்து இது கொடுக்க முடியாது, எவிடன்ஸ் அண்ட் சப்போர்ட் கொடுக்க முடியாது. இந்த காலத்தில் இன்ன அமைப்பில் இன்னது நடக்கும் என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறது, அதுபடிதான் இன்று வரை நடந்து கொண்டிருக்கிறது. இதில் எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. அப்ப ராகு கேதுகளுக்கு தீர்வு. ராகு கேதுகளால் நம்ம சில பேர் வந்து என்ன சார் தெரியாமலே சங்கடப்பட்டுட்டு இருக்கோம், தெரியாமலே சங்கடப்பட்டுட்டு இருக்கோம். ஏதாவது ஒரு கிரகத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து ரெண்டு எட்டுல இருக்கும், இல்லாமலாம் இருக்காது. சில பேருக்கு இல்லாமல் இருக்கலாம். அந்த நீங்க அந்த கிரகத்தால் என்ன செய்வீங்க? கண்டிப்பாக வந்து ஒரு இம்சை இம்சப்பட்டுக்கிட்டே இருப்பீங்க. எனக்கெல்லாம் சூரியனுக்கு ரெண்டு எட்டு, ரெண்டு எட்டுல ராகு எப்படி இருக்கும்? சூரியன் தகப்பனார் இருபத்தி ரெண்டு வயதில் மரணம், பூர்வீகத்தில் இருக்க முடியவில்லை, பூர்வீக சொத்து அப்படியே இருக்கு, பூர்வீக சொத்துல ஒரு வீடு இருக்குது, எல்லாம் இருக்குது, அதை போய் அனுபவிக்க முடியாது. அதற்கடுத்து சூரியன் வந்து எனக்கு லாபஸ்தான அதிபதி, எவ்வளவு பணம் வந்தாலும் இருக்க விட மாட்டேன், பிடிங்கிட்டு போயிடும். அந்த எட்டாம் இடத்துல இருக்கிற ராகு என்ன சொன்னான்னா சல்லு சல்லு அடுத்த செகண்ட் வந்து என்ன சொன்னா வீச்சுல வெளியே போயிடும். கடைசியில ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் இருக்கும், ஆயிரம் ரெண்டாயிரம் இருக்கும். இதெல்லாம் வந்து நம்ம கவனித்து கணித்து பார்க்கும்போது இப்படியெல்லாம் உண்மைதான். அப்ப ரொம்ப எஃபெக்ட் போட வேண்டியதுதான். நீங்க என்ன நினைக்கலாம், எஃபெக்ட் எஃபெக்ட் போட்டு போட்டு வெற்றி பெறுவதற்குண்டான வழிகளை தெரிந்து வைத்திருக்கிறோம். ஆனால் வந்து என்ன அந்த வெற்றி பெறுவதற்குண்டான வழி வேதனைகள் வெற்றியை விட பெரிதாக இருக்கும்.
வெற்றி பெற்றமையா ஜெயிச்சுட்டான், இன்னைக்கு காலையில வந்தான், சாயந்தரத்துக்குள்ள பணத்தை ரெடி பண்ணிட்டோம்னா அந்த பணத்தை ரெடி பண்ணுவதற்குள்ள இந்த வெற்றியை நினைக்கும் போதும் அந்த வெற்றிக்கு உண்டான எஃபெக்ட் கொடுத்தோம் பார்த்தீங்களா, அதுவே நமக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்துட்டு சரி விடு அப்படின்னு தான் இருக்கும். அப்ப வெற்றியை விட நீங்கள் அந்த வெற்றிக்கு செலவழித்த உங்களுடைய எஃபெக்ட்ஸ் வந்து என்ன சொன்னான்னா ரொம்ப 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 அதிகமாக இருக்கும். அதனால் அந்த வெற்றி வந்து கிரீடம் வைத்து கொண்டாடக்கூடியதாக இருக்காது. இது எனக்கு தெரிந்த உண்மை. அதனாலதான் அடிக்கடி சொல்லுவேன், கர்மா ஏற்கனவே வந்து என்ன சொன்னான்னா கர்மாவை இழுத்து போட்டுட்டு உட்காந்துருக்கோம். எல்லாரும் வந்து நீங்க ஓரத்துல வந்து பார்த்துட்டு வந்து ஒரு மணி நேரம் பேசிட்டு ரெண்டு மணி நேரம் பேசிட்டு ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு போகணும்னு நினைக்கிங்க. வேண்டாம், ஆன்லைன்லேயே பார்த்துட்டு போங்க அப்படின்னு சொல்லுவதற்கு காரணம் எல்லாம் என்னை தற்காத்து கொள்வதற்கு தான். நான் நிறைய படிச்சு வச்சிருக்கேன், அவன் நிறைய படிச்சு வச்சிருக்கேன். ஆஹ் உங்க கர்மாவை சேர்த்து இழுக்கிறதுக்கு எனக்கு வந்து என்ன சொன்னா வலிமை இல்லை. அப்படிங்கிறதுனாலதான் நான் வந்து என்ன சொல்றேன்னா, எத்தனையோ பேர் வந்து நேரம் வந்து பார்த்துறேன், எவ்வளவு டிஸ்டன்ஸ் இருந்தா உங்களை வந்து பார்த்துட்டு போகணும்னு சொல்லும் போது அதை அவாய்ட் பண்ணுவதற்கு காரணம் ஏதாவது ஒரு காரணம் இருக்குங்கிறத நீங்க வந்து ரகசியமா நினைக்கணும். நீங்க எல்லாரும் நினைப்பீங்க பெரிய இது கணக்கா நினைச்சிட்டு இருக்காரு அப்படின்ட்டு. பெரிய இதுகெல்லாம் கணக்கா நினைக்காது. வேதனைப்படும் போது எனக்கு தான் தெரியும் அந்த வேதனைகளை எப்படி கொடுக்கும் என்பது தெரியும். ஆமா, வேதனைகளை எப்படி கொடுக்கும்னு நினைக்க தெரியும் உங்களுக்கு, தெரியாது. என்னைக்கு வந்து காரிய காரிய வெற்றி குடையவனை காரிய வெற்றி குடையவனுக்கு எட்டில் வந்து ராகு இருந்தால் என்ன நடக்கும் பார்த்தீங்க பார்த்தீங்கன்னா காரிய வெற்றி பெற்று விட்டோம் என்று சொல்லி கொஞ்ச நேரம் இப்படி சாப்பிட்டுட்டு இருப்பான். அந்த காரிய வெற்றி வரல அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரிசல்ட் வரும். அதுக்கு பிறகு வந்து என்ன சொன்னான், அதை அதை சம சமாளிப்பதற்கு என்னைக்குமே நம்மளுடைய லாபஸ்தானாதிபதிக்கு ரெண்டு எட்டில் ராகு எது இருக்கக்கூடாதுங்க. எல்லா காரியத்துக்கும் தானே லாபஸ்தான பணம் மட்டுமா காரிய வெற்றி? ஒவ்வொரு நாளைக்கு எத்தனை போராட்டமா பண்ணிட்டு இருக்க முடியும்? அப்ப இதற்கெல்லாம் தீர்வு என்ன சொன்னா, இத்தனைக்கு இரண்டு சர்ப்பங்கள் இறைந்த பாம்புகளை டெய்லி வணங்காமலா இருப்பான், அதெல்லாம் வணங்கிட்டு வந்துட்டு தான் இருக்கான். இருந்தாலும் என்ன சொன்னான்னா பாம்பு பாம்பு தான் ஐயா, அதை வந்து ஒண்ணும் செய்ய முடியாது ஐயா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அது கொடுத்து கெடுக்கும். ஒருவன் கொடுக்காமல் கெடுப்பான் கேது, இவன் கொடுத்து கெடுப்பான். ஆனால் ஏதோ ஒரு விதத்தில் வந்து இவர்கள் ரெண்டு பேரும் என்ன என்ன செய்வாங்கன்னா ஞானத்தை கொடுப்பார்கள், அறிவை கொடுப்பார்கள். ராகு நம்ம நினைக்கலாம் குறை சொல்றோம், ஏன்னா அதோடைய வேதனையை தான் எனக்கு எடுத்து பேசுறது. இருந்தாலும் என்ன சொல்றான்னா, நம்மளை எவனாலும் ஜெயிக்க முடியாது. ஏன்னா இவங்க படுத்துற பாட்டையே வந்து நம்ம வந்து தாங்கிக்கிட்டு உட்கார்ந்துருக்கோம். இவங்க படுத்துற பாட்டையே தாங்கிக்கிட்டு உட்கார்ந்துருக்கும் போது நம்மளை எவன் வந்து படுத்துவான்? ஓடி போயிடுவான். லக்கணத்துக்கு ரெண்டு எட்டில் ராகு இருந்தாலும் சரிதான், சந்திரனுக்கு ரெண்டு எட்டில் ராகு இருந்தாலும் சரிதான், சூரியனுக்கு ரெண்டு எட்டில் ராகு இருந்தாலும் அவன்கிட்ட மோதி பார்த்தேங்கன்னு வைங்க, ஆப்பு உங்களுக்கு உறுதி. அதுல கெட்டிக்காரத்தனமா இருப்பாங்க, கெட்டிக்காரத்தனமா. ஏன்னா அவன் ரெண்டு எட்டில் உட்காந்துருக்கான், வாக்குலையும் ஆயுள் ஸ்தானத்திலையும் போய் போய் உட்காந்துட்டான். வாக்குஸ்தானம் என்பதற்கு வந்து அவன் சொன்னா நடக்கும். பாம்பு வாக்கில் இருந்து ஒரு வார்த்தை சொல்லிவிட்டான் நடந்துடும். எட்டாம் இடத்தில் வந்து கேது இருந்தாலோ எட்டாம் இடத்தில் ராகு இருந்தாலோ அவனுக்கு என்ன சொல்றான், அனுமானுஷ்யமான சக்திகளை வந்து கிரகிக்கக்கூடிய சக்தி இருக்கும். அனுமானுஷ்யம். ஒருத்தர் இதுக்காகத்தான் வந்திருக்கான்னு சொல்லி போடுவோம். ஒருத்தருக்கு இதுக்காகத்தான் வந்திருக்க, உன்னுடைய குணம் எதானடா, ஏண்டா நீ வந்து தப்பிளித்தனம் பண்ணுவதற்காக எங்கிட்ட வந்து இதுக்குடா நைஸ் பண்ணிக்கிட்டு இருக்க, போடா எந்திரிச்சு அப்படின்னு உடனே அவன் பதிலே பேச முடியாது. அதுதான் எட்டாம் இடத்து ராகு, அதுதான் எட்டாம் இடத்து கேது. அடுத்தவனுடைய அந்த உள்ளத்தில் இருக்கின்ற அந்த அந்த செயலை இவன் அப்படியே கேட்ச் பண்ணி என்ன செய்வான், முன்னாலே பேசுவான். நீ எதுக்கு வந்தேன்னு தெரியுமா, இங்க என்னத்துக்காக வந்தேன்னு தெரியுமா, இந்த காரியத்தை இங்கே வைத்துக் கொள்ளாதே, வேற எங்கிட்ட வச்சுக்கோ அப்படிங்கும் போது அவன் ஸ்தம்பித்திருவான். அதாவது வந்து இந்த ராகுகேதுகள் வந்து ரெண்டு எட்டில் இருப்பது இந்த உயிரை வந்து என்ன சொன்னான்னா வதப்படுத்துவதற்காகத்தான். இந்த உயிரை எவன் வதப்படுத்த வந்தாலும் சேர்த்தான் அவனை விட மாட்டான், விட மாட்டான். அதுதான் இதோடைய பெரிய பலன். அதனால எல்லாரும் வந்து என்ன சொன்னான்னா பரிச்சித்து பாருங்கள், ஒண்ணுக்கு நாலு தடவை படிச்சு பாருங்க, கண்டிப்பாக இது புரியும். அதனால இரண்டு சர்ப்பங்கள் இணைந்த பாம்புகளுக்கு வந்து டெய்லி சந்தன குங்குமம் வச்சு ஒரு ஒரு ரூபா கைன்ஸ் வச்சுட்டு வாங்க, குறையும். அடுத்த பிறப்புல நாள் வந்து என்ன சொன்னா குழந்தைகளுக்கு ரெண்டு எட்டில் ராகு இது இல்லாம ஒரு நிலைமையை உருவாக்கும். பேரம்பேத்திகளுக்கு ரெண்டு எட்டில் ராகு இது இல்லை. நான் சொன்ன விஷயங்களில் ரொம்ப வந்து எஃபெக்ட் இல்லாம பிரச்சனை இல்லாம இருக்கும். அதனால வந்து என்ன சொன்னான்னா, யார் ஒருவர் கிரகத்தால் கஷ்டப்படுகிறீர்களோ அவர்களுக்கு எதிரிகள் இல்லை, எதிரிகள் கிடையாது. எதிரிகளை அடிச்சு தூக்கி விரட்டிடும். இது எனக்கு தெரிந்த உண்மை, முன்னோர்கள் சொன்ன உண்மை என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிர ஆகோன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.